அடுத்ததாக, உங்கள் குர்ஆன் மொழிபெயர்ப்பில் மூலப்பிரதியில் வசனங்களுக்கு என்று குறிப்பிட்டுள்ளீர்கள். ஆனால் அல் பக்கராவின் கடைசி இரண்டு வசனங்களையும் காஃபின் முதல் பத்து வசனங்களையும் படித்தது போல் ஹதீஸ்கள் உள்ளன. அப்படியானால் ஹதீஸ்களில் அத்தகைய எண்களை எவ்வாறு குறிப்பிடுகிறார்கள்? Mohammed Abdul Rahim, Jubail, Saudi Arabia. அதாவது குர்ஆனில் வசனங்களுக்கு நம்பர் ஒன்று ரெண்டு நம்பர் போட்டிருக்காங்கல்ல, இந்த நம்பர் போடுற விஷயமாக நம்ம குர்ஆன் தமிழாக்கத்தில் ஒரு முன்னுரை போட்டிருக்கிறோம். அதில் ஒவ்வொரு விஷயத்துக்கும் விளக்கம் கொடுத்துருக்குறோம். ருக்குண்டா என்ன, சஜிதாண்டா என்ன, சூறாண்டா என்ன, ஆயத்துண்டா என்ன, ஜுசுண்டா என்ன, வசனம்டா என்னங்கிற இந்த விஷயங்கள் எல்லாமே நம்முடைய திருக்குர்ஆன் தமிழாக்கத்துடைய முன்னுரையில் தெளிவாக விளக்கியிருக்கிறோம். அப்படி விளக்கும்போது என்ன குறிப்பிட்டிருக்கோம்னு கேட்டால், இந்த வசனத்துக்கு ஒன்று ரெண்டு நம்பர் போடுறாங்கல்ல, இந்த நம்பர் வந்து இது ஒவ்வொரு வசனத்துக்கும் ரசூல்லா சொன்ன நம்பர் கிடையாது. இவங்களாக சிந்தித்து பார்த்து ஒரு நம்பரை போட்டுக்கிட்டாங்க. இந்த இடம் தான் ஒன்றா இருக்கும், இந்த இடம் தான் ரெண்டாக இருக்கும்னு போட்டுட்டாங்களே தவிர அது வந்து கரெக்டாக ரசூல்லா சொன்ன அடிப்படையில் போட்டார்கள் நமக்கு சொல்ல முடியாது என்று நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். எதனால் அப்படி குறிப்பிட்டிருக்கோம்னு சொன்னால் பல காரணங்கள். முதலாவது காரணம், உஸ்மான் அவர்கள் குரானை தொகு தொகுக்கிறாங்க, அல்ல அபுபக்கரை தொகுக்கிறாங்க. அபுபக்கர் தொகுத்த அந்த குரானுடைய பிரதியில் வந்து எந்த ஒரு வசனத்துக்காக நம்பர் போட்டிருந்தாங்களா? அபுபக்கர் பிரதி வந்து நம்மள்ட்ட இப்போ கிடைக்காது, உஸ்மானு தான் கிடைக்கிறேன்னு உதாரணத்துக்கு சொல்லிட்டு இருக்கிறோம். அபுபக்கர்கிட்ட வரலாம். அபுபக்கர் அவர்கள் எழுதின அந்த குரான் பிரதியை காப்பி அடித்து தான் உஸ்மான் பல பிரதி எடுத்தார். அதனால் அபுபக்கர் அவர்கள் தொகுத்த அந்த குரானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஒன்று, அர் ரஹ்மான் ரஹீம் ரெண்டு, மாலிக் மீதீன் மூணுன்னு இப்போ போட்டிருக்காங்கல்ல, இந்த மாதிரி நம்பர்கள் போடப்பட்டு இருந்ததா? இல்லை. அபுபக்கர்கிட்ட பிரதியில் இல்லைங்கிறது எப்படி தெரியும்னு கேட்டால், முன்மாதிரியாக வச்சு தான் உஸ்மான் பிரதி எடுத்தார். அதில் நம்பர் இருந்தால் இவரும் நம்பர் போட்டிருப்பார். அப்போ உஸ்மான் தொகுத்த பிரதி இன்றைக்கி இருக்கிறது உலகத்தில். உஸ்மான் தொகுத்து பல பகுதிகளுக்கு அனுப்புனார்ல, அந்த பிரதிகள் வந்து துருக்கியுடைய தலைநகரம் இஸ்தம்புல்ல உள்ள மியூசியத்தில் இருக்கிறது. அதே மாதிரி ரஷ்யாவுடைய தாஷ்கண்டுங்கிற ஒரு நகரத்தில் உள்ள மியூசியத்துலேயும் ஒரு பிரதி பாதுகாக்கப்பட்டிருக்கு. அந்த பிரதியை எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் போட்டு ஒரு ஒன்று போட்டு பிடிக்கிறாங்கல்ல, இப்படி எதுவுமே இருக்காது, வரிசையாக போய்கிட்டே இருக்கும் அந்த பாட்டுக்கு. இந்த இடத்துல தான் ஆயத்து முடியுதுங்கிறதுக்கான எந்த ஒரு அறிகுறியும் இருக்காது என்பதை ஆதாரமாக வச்சு, அப்போ இல்லை இப்போ இருக்குன்னா என்ன அர்த்தம், அவ்வளோதான் பார்க்கணும். உஸ்மான் பிரதியில் அப்படி ஒரு நம்பர் போடுற வழக்கம் இல்லை. ஆனால் நம்ம கையில் வச்சுக்கிற பிரதியில் இருக்குன்னா என்ன அர்த்தம்? பின்னாடி உள்ளவங்க பண்ணாங்கன்னு அர்த்தம், அவ்வளோதானே. இது அல்லா ரசூலுடைய வழிகாட்டுதலில் உள்ளது கிடையாது, நம்மளாக போட்டுக்கிட்டோம் அப்படின்ட்டு அர்த்தம். அப்போ இவங்களா தான் அந்த நம்பர் போட்டாங்க, நம்பர் போடணுங்கிற விஷயம் கிடையாதுன்னு சொல்லியிருந்தோம். ஒன்று ஆதாரம் சொல்லியிருந்தோம். என்ன ஆதாரம்னு கேட்டால், அதாவது நாலாவது சாம்பிள் உதாரணத்துக்காக வேண்டி நாலாவது சூறாவில் நூற்றி அறுபத்தெட்டு நூற்றி அறுபத்தொம்போதுன்னு வசனம் இருக்குது. இது ரெண்டும் சேர்ந்து ஒரு வசனம் தான் இது. ஏன்னா அதனுடைய பாதி அர்த்தம் அங்கே இருக்குது, மீதி அர்த்தம் இங்கே இருக்குது. ரெண்டும் சேர்ந்தால் தான் ஒரு அர்த்தமாகும். ஒரு வாக்கியத்தை ரெண்டாக துண்டாக்கி ரெண்டு நம்பராக போட்டிருக்காங்க. இப்படி ஒலாலி எகுதியகும் தரீகா, அவங்களுக்கு அல்லாஹ் வழிகாட்ட மாட்டான், அது நூற்றி அறுபத்தெட்டு வசனம். நரகத்தின் வழியை தவிர அறுபத்தொம்போது வசனம். இதை மட்டும் சொன்னால் அவனுக்காக விளங்குமா? நூற்றி அறுபத்தொம்போது வசனத்தை நான் வாசிக்கிறேன், நரகத்தின் வழியை தவிரன்னு வாய முடிக்கிட்டேன். என்னடா தவிர, மீனிங் இல்லை. ஆயத்துனா மீனிங் இருக்கணும், அத்தாட்சி. ஆயத்தின்பது ஒரு அத்தாட்சி. அப்போ எப் எப்படி எப்படி அது சரியாக வரும்ன்றது ரெண்டும் சேர்ந்து ஒன்றா இருந்தால் சரியாக வரும். எப்படி நரகத்தின் வழியை தவிர இல்லா தரீக ஜஹன்னம், நரகத்தின் வழியை தவிர வேறு எந்த வழியும் காட்ட மாட்டான் அப்படின்னு சொல்லி ரெண்டும் சேர்ந்து ஒரு கருத்தை சொல்லுகிறது. இந்த நம்பர் போட்டவங்க எப்படி போட்டிருக்காங்கன்னு கேட்டால் அவங்களுக்கு வழிகாட்ட மாட்டான், அது நூற்றி அறுபத்தெட்டு வசனம். நரகத்தின் வழியை தவிர நூற்றி அறுபத்தொம்பது வசனம், இது என்ன மீனிங் வரும் அதில்? அப்போ கவனம் இல்லாமல் வாயில் வந்தால் போட்டிருக்காங்க, நினச்சபடிலாம் போட்டிருக்காங்க நம்பர் அப்படிங்கிறது நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி வந்து ஏழாவது சூறாவில் நூற்றி இருபத்தொன்று நூற்றி இருபத்தி ரெண்டு ரெண்டும் சேர்ந்து ஒரே ஒரே ரெண்டும் சேர்ந்தா தான் அந்த முழு வாக்கியமே. அதில் ஒரு வாக்கியத்தை பாதியை வெட்டினாங்கன்னா மீனிங் சரியாக வராது. எப்படி வருது? நூற்றி இருபத்தொன்னில் வருது, ஆமன்னா பி ரப்பில் ஆலமீன், ரப்புல் ஆலமீனை நாங்கள் நம்பினோம் என்று சொன்னார்கள். சரியா? அது வரைக்கும் அர்த்தம் வந்துடுது. இருபத்தி ரெண்டில் என்ன போட்டிருக்காங்கன்னா ரப்பி மூசா ஹாரூன், மூசா ஹாரூனுடைய இறைவன், மூசா ஹாரூனுடைய இறைவன், அதுக்கு அதுக்கு பேர் ஒன்றையுமே காணும், அவ்வளோதான் அதில் இருக்கிறது. நூற்றி இருபத்தி ரெண்டாவது ஏழாவது சூறாவில் நூற்றி இருபத்தி ரெண்டாவது வசனத்தை அர்த்தம் செய்தான்னு ஒருத்தர்கிட்ட கேளுங்க. மூசா ஹாரூன் இறைவன், அவ்வளோதான் இருக்கு. என்ன மூசா ஹாரூன் இறைவன், அது என்ன கருத்து? என்ன இறைவன் இருக்கிறானா இல்லையா? இறைவன் என்ன மீனிங்? என்ன ஒரு மீனிங் வராது. அப்போ இது எங்கே தொடர்பு உள்ளது? ரெண்டையும் சேர்த்து அர்த்தம் செய்யணும். இப்படி மூசா ஹாரூன் இறைவனாகிய ரப்புல் ஆலமீனை நம்பினோம் என்று சொன்னார்கள். அப்போ நூற்றி இருபத்தொன்னுக்கு நூற்றி இருபத்தி ரெண்டுக்கு சேர்த்து ஒரு நம்பர் போட்டிருந்தாங்கன்னு சொன்னால் மொத்தத்துக்கு அழகாக அர்த்தம் வந்துடுது. அப்போ அர்த்தம் அந்த ஆயத்தை பிரிக்கும் பொழுது கண்டமேனிக்கு பிரிச்சிருக்கிறாங்க. இவங்களா கண்டமேனிக்கு நினைஞ்சிருக்கிறாங்க, இது ஒன்று ரெண்டுங்கிறது. அடே இதனுடைய பாதி இங்கே இருக்குடா, அப்படி கவனிக்கணுமா இல்லையா? அப்படி கவனிக்க ஆயத்து போடலாம், போட்டு நம்மளே கூட போட்டுக்கலாம். எப்படி போடணும்? ஒரு கருத்து முழுமை அடையும் போது அங்கே ஒரு நம்பரை போடுங்க. அப்படி ஆயத்து இருந்துச்சு குரானில். ஆயத்து இருந்துச்சான்னு கேட்டால் அல்ஹம்து ஏழு வசனம்னு அல்லவே குரானில் சொல்லி காட்டுறான். சூரத்துல் ஃபாத்தியாவுக்கு சபாமினல் மசானி ஏழு வசனங்கள்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஏழு இருக்குது. ஏழு எங்கனக்குள்ளே ஏழுங்கிறது நமக்கு வராட்டாலும் எங்கே கருத்து முடியுது அங்கே போடுங்க, ஒன்று ரெண்டு மூணுன்னு போடுங்க, அது சரியாக வரும். தபார கல்லதிக்கு முப்பது வசனம்ன்ற சொல்ல சொல்கிறாங்க. முழுக்கு சூறாவுக்கு முப்பது வசனம் கண்டிப்பாக அதில் இருக்குது. முப்பது எது அப்படின்னு சொன்னால் நீங்கள் ரெண்டு ரெண்டு சத்து சம்மந்தமில்லாத இடத்துல போடுறதுக்கு பதிலாக எங்கனுக்குள்ளே பொருத்தமாக அந்த கருத்து முடியுது அங்கே நம்பரை போடுங்க, முப்பது வரும். சரியான முறையில் கவனிக்கலை, நம் ஆயத்தை இல்லைன்னு நம்ம சொல்லலை, ஆயத்துக்கு போட்டவர்கள் போதுமான கவனத்தை செலுத்தவில்லை.
கருத்தை கவனிக்காமல் நினைச்சிட்டாங்க, அவங்க நினச்சபடியெல்லாம் போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு தான் உதாரணம். அதே மாதிரி வந்து பதினொன்றாவது சூறாவில் தொண்ணூத்தாறு தொண்ணூற்றி ஏழு வசனத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா தொண்ணூற்றி ஆறில் என்ன வரும்னு கேட்டால், மூசாவுக்கு அத்தாட்சிகளையும் சான்றுகளையும் கொடுத்தோம், கொடுத்து அனுப்பினோம். இது இந்த பாதிக்கு அர்த்தம் கரெக்டாக வந்துடுது. அடுத்த வசனத்தில் என்ன வருதுன்னா, ஃபிரோனிடம் ஃபிரோனிடமும் அவனுடைய சமுதாயத்திடமும் சமுதாயத்திடமும் என்ன அனுப்பினோம், நாங்கள் போய் சேரணும். மூசாவை அனுப்பினோம் முதல் வசனம், ஃபிரோனிடம் ரெண்டாவது வசனம். என்ன ஃபிரோனிடம்னு மட்டும் வாசி அர்த்தம் இருக்கா வழங்குமா? ஒருத்தன் வந்து ஃபிரோனிடம் மட்டும் வாச வாசிக்கிறான், என்னடா ஃபிரோனிடம், என்னடா ஃபிரோனிடம்? அப்போ ஃபிரோனிடம் மூசாவை அனுப்பினோம்னு முதல்ல ஆரம்பிக்குது. அதில் பாதியில் ஒன்றே நம்பர் போட்டிருக்காங்க. உலகத அரசல்னா மூசாவை ஆயாத்தினா சுல்தான் முபீன் தொண்ணூற்றி ஆறு, இலா ஃபிரோனோ மலைங்கிறது தொண்ணூற்றி ஏழு. அப்படி நீங்கள் பிரித்த மெத்தடை தப்பாக இருக்குதுங்கிறதுனால தான் நம்ம உதாரணம் எடுத்துக்காட்டி மூலப்பெருதில் இல்லைங்கிறதையும் காட்டி நம்ம சொல்லியிருந்தோம். அதனால் குரானில் ஆயத்து இல்லைன்னு கிடையாது, ஆயத்து இருக்கிறது. ஆனால் ஒரு ஆயத்து எங்கே முடியுது என்பதை ரசூல்லா கற்றுத்தரவில்லை. வழங்குதா? மொத்தம் முப்பது வசனம்னு சொன்னாங்களே தவிர கடைசி பத்து வசனம்னு அப்படி சொன்னார்களே தவிர முதல் வசனம் இது வரைக்கும் ரெண்டாவது வசனம் இது வரைக்கும்னு ஒன்று ஒன்றுக்கு அவங்க கற்றுத்தரவில்லை. அப்படி கற்றுத்தரலைன்னு சொன்னால் நம்ம என்ன செய்யணும்? எந்த இடத்தில் ஒரு கருத்து முடிகிறதோ அந்த இடத்தில் நம்பரை போடணும். ஒரு ஆயத்து, ஆயத்தினால அத்தாட்சின்னு அர்த்தம். அத்தாட்சின்னா என்ன அர்த்தம்னா கருத்து முழுமையாக இருந்தால் தான் அதுக்கு ஒரு அத்தாட்சி. பாதியில் தொங்குனா ஃபிரோனிடம்னா அத்தாட்சி, அது ஃபிரோனிடம் மூசாவை அனுப்பினோம்னா அது ஒரு அது ஒரு கருத்தை சொல்லுது. ஒரு கருத்தை சொல்லாத அடிப்படையில் ஆயத்தை பிரித்தது வந்து தப்புன்னு நம்ம சொல்லியிருந்தோமே தவிர ஆயத்தை கிடையாதுன்னு சொல்லல. ஆயத்து இருக்கிறது, நீங்கள் ஆயத்தை வந்து பிரிக்கிறத கரெக்டாக பிரிங்க. அதே நேரத்தில் வந்து இப்போ நம்பரை போட்டு பழக்கிட்டாங்க, இப்போ போட்டுக்கிட்டு மாற்றம் செய்யக்கூடாதுங்கிறதுனால நம்ம என்ன செஞ்சிட்டோம், அதை நம்பரை வந்து அவங்க போட்டபடியே ஃபாலோ பண்ணிட்டு வர்றோம். எதுக்கு நம்ம எடுத்து காட்டும் போது பன்னெண்டு இருபத்தி நாலை பாருங்கன்னு சொன்னால் இந்த நம்பருக்கு பழகி போயிட்டான். அப்போ ஆதாரங்களை தேடி எடுப்பதற்கு இது உதவுறதுனால அவங்க தப்பாக போட்ட நம்பரை நம்ம ஏற்றுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அர்த்தம் செய்யும்போது நம்ம தமிழாக்கத்தில் எப்படி இருக்கும்னு கேட்டால், எங்கெல்லாம் ரெண்டு ரெண்டு வசனத்தை ஒன்றா பிரிச்சிருப்பாங்களோ அதை ஜாயிண்ட் பண்ணி அர்த்தம் செஞ்சுருப்போம். நம்ம நம்ம தமிழாக்கத்தில் வந்து நூற்றி இருபத்தொன்று நூற்றி இருபத்தி ரெண்டுன்னு போட்டு ஒரே வசனமாக ஆக்கி அர்த்தம் செஞ்சுருப்போம். அங்கே தான் அர்த்தமே முடிவடையும். அங்கே இருபத்தி ஆறுன்னு குறிப்பு நம்பர் போட்டிருப்போம், அதில் இந்த விளக்கத்தை நம்ம சொல்லியிருப்போம். அதனால குரானில் வந்து ஆயத்து இல்லைன்னு நம்ம சொல்லவே கிடையாது. ஆயத்து இருக்குது, ஆயத்து அடிப்படையில் தான் அருளப்பட்டு இருக்கிறது. ஆயத்து எதுன்னு ஒவ்வொன்றுக்கும் ரசூலுல்லாஹ் தெளிவுபடுத்தவில்லை, நம்மகிட்ட விட்டுட்டாங்க. அந்த அர்த்தம் முடியும் போது அவங்களே விளங்கிக்கிருவாங்க அப்படின்னு விடப்பட்டிருக்குது. இவங்க அதை மிஸ்யூஸ் பண்ணிவிட்டாங்க, அவ்வளோதான்.